Finished!
Praise the Lord brother. என் பேர் செல்வி, நான் பெங்களூர்லேருந்து கால் பண்ணுறேன். பிரதர், இந்த வாரம் சனிக்கிழமை எனக்கு ஒரு பெரிய அற்புதம் நடந்துச்சு. ஏசப்பாக்காக நான் நன்றி சொல்கிறேன். நீங்கள் ஒரு சர்பத்தின் ஆவி கழுத்து பகுதியில் சுற்றின்னு இருக்கு அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணீங்க. ஏசப்பா என்னை தொட்டு குணமாக்குனாரு. அதுக்காக நன்றி சொல்கிறேன் பிரதர். ஏசப்பா செஞ்ச பெரிய அற்புதத்துக்காக கோடான கோடி ஸ்தோத்திரம் பிரதர். உங்களுக்கும் நான் thanks சொல்கிறேன். எனக்கு ஒரு பெரிய மிராக்கல் பண்ணார் ஏசப்பா. நன்றி நன்றி, கோடான கோடி ஸ்தோத்திரம் பிரதர். உங்களையும் சிஸ்டர் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கட்டும். எவ்வளோ பேர் இந்த காலை வேளையில் நீங்கள் ப்ரேயர் பண்ணுறீங்க, எல்லாருக்குமே ஒரு அற்புதமாக நடக்கிறது. ரொம்ப ரொம்ப thank you brother. இந்த சாட்சியை நான் சொல்லணுன்னுட்டுன்னு இருக்கிறேன் பிரதர். ஏசப்பாக்காக நன்றி நன்றி, கோடான கோடி ஸ்தோத்திரம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது லூக்கா எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். அவர் அவர்களை நோக்கி, உங்கள் விசுவாசம் எங்கே என்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு முறை சீஷர்கள் கடலிலே இயேசு கிறிஸ்துவோடு பயணம் செய்தார்கள். இயேசு கப்பலின் அடித்தட்டில் அவர் நித்திரையாயிருந்தார். அப்பொழுது கடலில் சுழல் காற்று உண்டாயிற்று. படகு ஜலத்தினால் நிறைந்தது. சீஷர்களுக்கு வந்த பயத்திலே அவர்களுக்கு இருந்த விசுவாசம் முழுவதுமாக எடுபட்டு போனது. அப்பொழுது இயேசு நித்திரையிலிருந்து எழுந்து, உங்கள் விசுவாசம் எங்கே என்று கேட்டார். பிரியமானவர்களே, விசுவாசம் என்பது தேவனை முற்றிலுமாய் சார்ந்து கொள்ளுவது. கர்த்தர் முழுவதுமாக நம்மை பொறுப்படுத்திக் கொள்ளுவார், கொந்தளிப்பை அமர்த்துவார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று 100க்கு 100 நீங்கள் கர்த்தரையே சார்ந்து கொள்ளுவதற்கு பெயர்தான் விசுவாசம். விசுவாசம் என்பது பயத்தை மேற்கொள்ளுகிற ஒரு தெய்வீக சக்தி. விசுவாசம் என்பது ஒரு சிறந்த சர்வாயுத வர்க்கம். விசுவாசம் மார்க்கவசம், கேடகம். பிரியமானவர்களே, விசுவாசிக்கிறவன் பதறுவது இல்லை என்று வேதம் நமக்கு சுட்டி காமிக்கிறது. விசுவாசம் என்பது ஒரு செயலாற்றும் வல்லமையாகும். அந்த விசுவாசத்திற்கு அஸ்திபாரமாய் பின்னணியில் நம்முடைய கர்த்தர் இருக்கிறார். ஆனால் பயம் என்பது, நமக்கு ஒரு எதிர்மறை வல்லமையாக அது அமைகிறது. அதன் பின்னால் சாத்தானும் அவனுடைய தூதர்களும் நிற்கிறார்கள். கர்த்தர் வெளிச்சமாய் நிற்கும் போது சாத்தான் இருளாய் நிற்கிறான். ஆனால் வெளிச்சம் உதிக்கும் போது இருள் தானாய் மறைந்து அது ஓடிவிடுகிறது. நீதியின் சூரியனாகிய கர்த்தர் உதிக்கும் போது பாதாள வல்லமைகள் சூரியனை கண்ட ஒரு பனி போல அது உருகி போகும், ஓடி ஒளிந்து கொள்ளும். பிரியமானவர்களே, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்கிற வார்த்தை வேதத்தில் திரும்ப திரும்ப வருகிறது. ஒருவன் விசுவாசத்தில் பலன் உள்ளவனாய் இருப்பான் என்று சொன்னால் எல்லா பயத்தின் ஆவிகளின் மேலும் அவன் ஜெயம் வருவான். நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா என்பதுதான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கேள்வியாக இருக்கிறது. நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெற்றும் கொள்ளுவீர்கள். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் கர்த்தரை விசுவாசித்து என்னென்ன காரியங்களை செய்தார்கள் என்பதை எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் 11ஆம் அதிகாரத்தில் மற்றும் 33 35 வரையிலான வேத பகுதியில் நம்மால் வாசிக்க முடிகிறது. பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள், பட்டய கருக்குக்கு தப்பினார்கள், பலவீனத்தில் அவர்கள் பலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவர்களாக மாறினார்கள், அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள், ஸ்திரீகள் சாக கொடுத்த தங்களுடையவர்களை அவர்கள் உயிரோடு எழுந்திருக்க பெற்றார்கள். ஆபிரகாம் தனக்கு கர்த்தர் ஒரு சக்தியை, அதாவது ஆபிரகாம் தனக்கு கர்த்தர் ஒரு சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல தருவார் என்று விசுவாசித்த போது கர்த்தர் ஆபிரகாமுடைய வேண்டுதலை நிறைவேற்றினார். வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். பிரியமானவர்களே, நீங்கள் கிறிஸ்து இயேசுவை விசுவாசிக்கும் போது முதலாவது அது இயேசு கிறிஸ்துவினுடைய உள்ளத்தை மகிழ்விக்கிறது. இயேசு கிறிஸ்து சந்தோஷத்தோடு உங்களுக்கு அவர் அற்புதத்தை செய்வார். சங்கீதம் 27:13 சொல்லுகிறது, நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன் என்று வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை இந்த காலை வேளையிலே நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. பாருங்கள், விசுவாசியுங்கள், அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுவீர்கள். அவர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். உங்கள் நம்பிக்கை ஒருபோதும் வீணாய் போகாது. தாமதித்தாலும் அது நிறைவேறும். அதற்காக காத்திருங்கள். என் தேவன் சொன்னதை நிறைவேற்றுவார். அவர் வாக்கில் வல்லமையுள்ளவர். ஒருபோதும் அவர் அதை தவறவிட மாட்டார். ஏற்ற காலத்தில் செய்வதற்காக அவர் காத்திருப்பார். நம்முடைய நினைவுகள் வேறு, அவருடைய நினைவுகள் வேறாக இருக்கிறது. ஆகவே நாம் ஆவிக்குரிய ஆழத்தில் நாம் இருப்போம் என்று சொன்னால் அதை புரிந்து கொள்ளுவோம், காத்திருப்போம், விசுவாசிப்போம். விசுவாசித்ததை நாம் பெற்றுக்கொள்ளுவோம், ஜெயமெடுப்போம். பிசாசை நாம் துரத்துவோம், அவனை வெட்கப்படுத்துவோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமுள்ள தெய்வமே, உன்னதமானவரே, மகா பெரியவரே, சர்வ வல்லமையுள்ளவரே, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர், சாவாமை உள்ளவர், மரணத்தை ஜெயித்தவர், பாதாளத்தை வென்றவர். ராஜா, இந்த காலை வேளையிலும் உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். எப்படி இந்த நாளிலே நீர் பேசின வார்த்தையின்படி விசுவாசத்தினால், ஹல்லேலூயா, நாங்கள் சகலவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்கிற ஒரு ஆழமான வார்த்தையை நீர் கொடுத்தீர். ராஜா, நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்மிடத்தில் சேருகிற ஒவ்வொருவரும் விசுவாசிக்கிற பொழுது நீர் அற்புதங்களை செய்கிறீர் என்று வேதம் சொல்லுகிறது. நாங்கள் நம்புகிறோம். ஹல்லேலூயா. எங்கள் ஜெபங்களை கேட்கிறவரே உமக்கு நன்றி அப்பா. வேதம் சொல்லுகிறது, மாம்சமான யாவருடைய ஜெபத்தையும் கேட்கிறவர், எளியவர்கள் விண்ணப்பத்தை கேட்கிறவர், திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் கேட்கிறவர், கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்டு அவர்கள் விண்ணப்பத்துக்கு ஏற்ற பதிலை தருகிறவர் அப்பா. செம்மையானவர்களின் ஜெபத்தில் பிரியப்படுகிற தேவன், நீதிமான்களின் ஜெபத்தை எப்பொழுதும் கேட்கிறவர். நீர் சமீபத்திற்கும் தூரத்திற்கும் தேவனாக இருந்தாலும் எங்கிருந்து எந்த சூழ்நிலையில் எப்படி இருந்து நாங்கள் கூப்பிட்டாலும் எங்கள் ஜெபத்துக்கு பதில் தருகிறவர் அப்பா. உன்னதமானவரே, விசுவாசிக்கிறோம் அப்பா, உம்மை நம்புகிறோம் சுவாமி. எதை நாங்கள் விசுவாசிக்கிறோம்? எங்களுக்காக பிதாவாகிய தேவன் தன் மடியில் இருந்த தம் சொந்த குமாரனை எங்களுக்காக அவர் கொடுத்தார் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய அக்கிரமங்கள், எங்களுடைய மீறுதல்கள் எல்லாம் எங்களை விட்டு விலகும்படி, எங்கள் வியாதிகள், எங்கள் தரித்திரங்கள் எல்லாம் எங்களை விட்டு நீங்கும்படி, நாங்கள் பிதாவுக்கு ஏற்ற பிள்ளைகளாக பிதாவுடைய அந்த பரலோகத்தில் அவரோடு சிங்காசனத்தில் அமரும்படியாக, அவர் எங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிற அந்த உன்னதமான இடத்தில் நாங்கள் அமரும்படி, எங்களுக்காக எங்களை மீண்டும் மீட்டெடுக்க, பிசாசின் வலையிலே சிக்கி இருக்கிற, பிடியில் இருக்கிற, அடிமைத்தனத்தில் இருக்கிற எங்களை மீட்டெடுக்கும்படி தன் மடியில் இருந்த ஒரே பேரான சொந்த குமாரனையே நீர் எங்களுக்காக தந்தீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. நாங்கள் இதை விசுவாசிக்கிறோம். எங்களுக்காக ஒரு இரட்சகர் இருக்கிறார் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்களை மீட்கும் ஒரு மீட்பர் உண்டு என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். மரித்தாலும் உயிர்த்தெழ சத்துருக்கள் எவ்வளவா எங்களுக்கு விரோதமாக பெருகினாலும், பிசாசுகள் எவ்வளவா எங்களுக்கு தடைகளை கொண்டு வந்தாலும், அதிலிருந்து எங்களை மீட்டு வெளியே கொண்டு வரக்கூடிய வல்லமையுள்ள ஆற்றல் படைத்த தெய்வம் உண்டு என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்கள் கரங்களை பிடித்தவர் இன்னார் என்பதை நாங்கள் அறிந்து விசுவாசிக்கிறோம். எங்களோடு கூட இருப்பேன் என்று வாக்கு பண்ணினவர், சொன்னவர் மனுஷன் அல்ல, அவர் தெய்வம் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்களோடு கூட இருந்து எங்களை நித்தமும் நடத்துவேன் என்று சொன்னவர், தன் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் செய்து முடிக்கிறவர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. மரித்து போன எங்கள் வாழ்க்கையை உயிர் பெற செய்யக்கூடிய ஒரு வல்லமையும் ஆற்றலும் நிறைந்த உன்னதமான பரிசுத்தமுள்ள நம்பிக்கையுள்ள தேவன் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். நன்றி அப்பா. அந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவர் மேலும் என் தேவ மகிமை இறங்கணும் அப்பா. அதிகாலையில் கர்த்தரை தேடுகிறவன் கண்டடைவான். நிச்சயமாகவே இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா நாங்கள் உம்மை கண்டடைகிறோம். நாங்கள் விசுவாசத்தில் உறுதியாய் நிற்கிறோம். எங்கள் தேவன் அற்புதங்களை செய்வார். எங்கள் முகங்களில் உள்ள கண்ணீரை எல்லாம் அவர் துடைப்பார். எங்களை நீதிமானாய் மாற்றி எங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து உன்னதமான பிதாவுக்கு முன்பதாக எங்களை நிறுத்தி அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணக்கூடிய ஒரு புத்திர சுவீகாரத்தை எங்களுக்கு வாங்கி தந்தீர். இந்த வேளையிலும் கூட ராஜா, உம்முடைய அளவில்லாத பிரசன்னம், உம்முடைய மகிமை, உம்முடைய வல்லமை, உம்முடைய ஆற்றல் ஒவ்வொருடைய வீடுகளுக்குள்ளும் பிள்ளைகள் மேலும் இருக்கிற இடத்துல இறங்கணும் அப்பா. இதை எந்த இடத்திலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தாலும் சரி, எப்பொழுது கேட்டாலும் சரி, என் தேவன் பிள்ளைகளோடு கூட நீர் பேசணும் சுவாமி. நீர் பேசுவீர். ஆமா ராஜா இசப்பா, உடைந்த உள்ளங்களை தேற்றுவீர், நொறுங்குண்ட இருதயங்களை நீர் கட்டுவீர், திக்கற்றவர்களுக்கு வழியை உண்டாக்குவீர் அப்பா. ஆமா ராஜா இயேசுவே, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்கிற வார்த்தையின்படி நெருக்கத்திலிருந்தும் ஆபத்திலும் இருந்தும் அப்பா பிள்ளைகள் உம்மை நோக்கி பார்க்கிற பொழுது, இந்த ஜெபத்தில இணைந்து கேட்டு ராஜா உங்க நாமத்தை மகிமைப்படுத்துகிற பொழுது, விசுவாசிக்கிற பொழுது நீர் அற்புதத்தை செய்வீர். ஆமா ராஜா இயேசப்பா, இக்கட்டுகளிலிருந்தும் நெருக்கத்திலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்குவீர். பிசாசின் கட்டுகளிலிருந்து விடுதலையாக்குவீர் அப்பா. சத்துருவின் பிடியிலிருந்து நீர் விடுதலையாக்குவீர். மனுஷர்களுடைய தந்திரத்திலிருந்து எங்களை நீர் விடுதலையாக்குவீர். காரணம், உங்க மேல நாங்கள் வைத்திருக்கும் விசுவாசம், நம்பிக்கை. என் தேவன் எங்களை ஒருபோதும் விட்டுக் கொடுப்பதில்லை. அவர் தம்முடைய உள்ளங்கைகளில் என்னை வரைந்து வைத்திருக்கிறார். தம்முடைய கண்ணின் விழி போல என்னை அவர் பாதுகாக்கிறார். ஆக நான் ஏன் பயப்பட வேண்டும்? கர்த்தர் எனக்கு முன்பாக அவர் எப்பொழுதும் இருக்கிறார். அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறார். எனக்கு முன்னும் பின்னும் வலப்புறமும் இடப்புறமாக மேலும் கீழும் அவரே இருக்கிறார். என்னை சுற்றிலும் என் கிறிஸ்து இயேசு எனக்கென்று உண்டு.
தன் மடியிலிருந்த சொந்த குமாரனையே அவர் எனக்காக கொடுப்பார் என்று சொன்னால் மற்ற எல்லாவற்றையும் அவர் அருளாதிருப்பது எப்படி என்கிற ஆழமான விசுவாசம் எனக்கு உண்டுப்பா. ராஜாதி ராஜாவே, எங்கள் யூத ராஜ சிங்கமே, இந்த காலை பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான பொழுதாக இருக்கட்டும். எஸ் டாடி, எல்லா பலவீனத்தையும் நீக்குவீராக. சரீர சுகவீனங்கள் நீங்கி போகட்டும். அற்புத சுகம் சரீரத்தில் உண்டாகணும் அப்பா. பலவீனர்கள் பலவான்களாக மாறணும். முடவர்கள் எழுந்து நடக்கட்டும். ஊமையர்கள் பேசட்டும். செவிடர்கள் கேட்கட்டும். எஸ் டாடி, ஹல்லேலூயா. நடக்க முடியாத கால்களுக்குள்ள ஜீவன், மான் கால்களைப் போலே ஆண்டவர் நீர் மாற்றுவேன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஹல்லேலூயா. அப்பா, கட்டுகள்ல இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை, கேன்சர் கட்டிகளிலிருந்து விடுதலை, கிட்னி பிரச்சனையிலிருந்து விடுதலை, லிவர் பிரச்சனையிலிருந்து விடுதலை. எஸ் டாடி, நரம்பு தளர்ச்சியிலிருந்து விடுதலை, எலும்பு பிரச்சனையிலிருந்து விடுதலை, மாம்சத்துல காணக்கூடிய வியாதியிலிருந்து விடுதலை, ஸ்கின் அலர்ஜியிலிருந்து விடுதலை, தோல் வியாதியிலிருந்து முழு விடுதலை. இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நான் விடுதலையை கட்டவிழ்க்கிறேன். உங்க நாமத்தை சொல்லி அந்த சிலுவையை நோக்கி பார்த்து, இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமானேன். எனக்காக அவர் சிலுவையில அவர் செய்து முடித்தது மிகப்பெரிய காரியம். என்னை விடுதலையாக்கும்படிக்கு அவர் சிலுவையிலே மரித்து உயிர் தெழுந்திருக்கிறார். தன் சொந்த குமாரனையே அவர் கொடுப்பார் என்று சொன்னால் என் வியாதியை என்னை விட்டு விலக்குவது நிச்சயம். என்னை பிடித்திருக்கிற சாபத்தை என்னை விட்டு விலக்குவது நிச்சயம். என்னை கட்டி வைத்திருக்கிற பிசாசின் கட்டுகளிலிருந்து விடுதலையாக்குவது நிச்சயம். என் தரித்திரத்திலிருந்து என்னை விடுதலையாக்குவது என்பது அவருக்கு நிச்சயம் என்கிற ஆழமான விசுவாசம் எனக்கு உண்டு என்று யாரெல்லாம் இந்த காலை வேளையிலும் அப்பா விசுவாச அறிக்கை பண்ணி உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களை நீ விடுதலையாக்குவீர் சுவாமி, விடுதலையாக்குவீர் அப்பா. இனி ஒரு சாபமும் இராது என்கிற வார்த்தையின்படி, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்கிற வார்த்தையின்படி உம்மை நாங்கள் விசுவாசிக்கிறோம். எஸ் டாடி, நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட அவர் இருக்கிறார். வாக்கு பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் எங்கள் வழிகளை செவ்வைப்படுத்துகிறவர், எங்கள் பாதைகளை சரி செய்கிறவர், எங்களுக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்துகிறவர், எங்கள் கரங்களை பிடித்து எங்களை வழி நடத்துகிறவர், நல்ல ஒரு வழிகாட்டி, நல்ல ஒரு பாதுகாப்பன், நல்ல ஒரு மேய்ப்பன் எங்களுக்கு உண்டு. அவர்தான் பரிசுத்த ஆவியானவர். ஆவியானவர் எங்கோ அங்கே விடுதலை உண்டு. வார்த்தையை கேட்கிற பொழுது அப்பா, என்ன கலக்கங்கள் என்ன மனபாரங்கள் இருந்தாலும் சரி, இந்த நேரத்துல சுவாமி உங்க பாதத்துல இறக்கி வைக்கிறோம். யாரெல்லாம் தங்கள் இருதயத்தின் பாரங்களை, கசப்புகளை, வேதனைகளை, கண்ணீரை இப்பொழுது உங்க பாதத்தில் இறக்கி வைப்பார்களோ, எப்படி அன்றைக்கு அன்னாள் தன் சரீரத்தில் உள்ள தன் பாரத்தை, தன் இருதயத்தில் உள்ள பாரத்தை, தன் மனக்லேசத்தை எப்படி அவள் உம்முடைய சமூகத்தில் அவர் இறக்கி வைத்தாளோ, அதற்கு பிற்பாடு அவளுடைய இருதயம் லகுவாக மாறினது. அவள் துக்கமுகமாக இல்லை. அவளுக்குள் ஒரு நம்பிக்கை விசுவாசம் உண்டானது போல உன்னதத்திலிருந்து ஒரு பலன், உன்னதத்திலிருந்து வரக்கூடிய நம்பிக்கை, உன்னதத்திலிருந்து வரக்கூடிய சப்பா அந்த மகிமை, அந்த பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் பலப்படுத்தட்டும் அப்பா. ஒரு புதிய நம்பிக்கையை உண்டாக்கட்டும். விசுவாசத்தை துவக்குகிறவரும் அதை முடிக்கிறவருமாயிருக்கிற எங்கள் உன்னதமான தெய்வமே, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவரும் கரத்தில் நான் தருகிறேன் அப்பா. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்படட்டும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக மாறட்டும் அப்பா. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயம் எடுக்கிற, வெற்றி எடுக்கிற நாளாக இருக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகக்கூடிய நாளாக இந்த நாள் மாறட்டும். சமாதானமும் நிறைவான ஆசீர்வாதமும் உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாகணும் அப்பா. இதை கேட்கிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய அளவில்லாத தயவும் கிருபையும் உண்டாகட்டும். இயேசுவே அப்பா, அதிசயத்தின் தேவன், அதிசயங்களை செய்யும், விடுதலை கொடும். அமர உன்னதமானுடைய செம்மையுள்ள கரத்துல நான் தந்து நான் செபிக்கிறேன் அப்பா. குடும்பங்களை சுற்றியும் பிள்ளைகளை சுற்றியும் என் ஆண்டவர் இப்பொழுது வேலி அடைத்து நீர் பாதுகாக்கணும். நிறைவானது வருகிற பொழுது குறைவானது ஓடி போகும். இனி இருதயத்துல கலக்கம் வேண்டாம். என் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். என் இயேசு நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். எங்கள் நம்பிக்கை நாயகனே, உங்க மேல நம்பிக்கையாக நாங்கள் இருந்து நாங்கள் அடுத்த அடி எடுத்து வைத்து எங்கள் வாழ்க்கையில் முன்னேறி செல்ல எங்களுக்கு முன்பாக சொல்லுகிற நல்ல ஒரு தெய்வம் நீர் ஒருவரே சுவாமி. எங்களை பாதுகாக்கும் உம்முடைய கரத்துல எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் தருகிறோம் சுவாமி. பாதுகாத்துள்ளும், வழி நடத்தும், அளவில்லாத ஆசீர்வதிக்கும் உம்முடைய கரம் இந்த நேரத்தில் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும். கிருபையும் சமாதானமும் சந்தோஷம் நிறைவான ஆசீர்வாதம் ஒவ்வொரு மேலும் வந்து இறங்கட்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கிறிஸ்துவின் நாமத்தில்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.
உங்க இரத்தம்தான் என் பாவம் கழுவும். உங்க இரத்தம்தான் என்னை நீதிமானாக்கும்.
உங்க ரத்தம் தான் என் பாவம் கழுவும். உங்க ரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.